ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் அறுநூற்று ஐந்து. ஓம் பிரணத பாலனோத்யுக்தாய நமக. பக்தர்களை காப்பதில் ஈடுபாடு உள்ளவருக்கு நமஸ்காரம். ஒருவன் இடையறாது என்னையே நினைத்து என்னையே ஒரே புகழாக கொள்வானாகில் நான் அவனுக்கு கடன்பட்டவனாகி அவனை காப்பதற்கு என் தலையையே தந்து விடுவேன் என்பதும், எவன் ஒருவன் எப்போதும் என்னை அவன் மனதில் இருத்தி எனக்கு நிவேதனம் செய்யாமல் உணவை ஏற்க மாட்டானோ நான் அவனுடைய அடிமை. என்னிடமே வேட்கை கொண்டு மற்ற எல்லாவற்றையும் துச்சமாக கருதுபவனுக்கும் நான் அதே போல் இருப்பேன் என்பதும் பாபாவின் சாசன திருமொழிகள். பாபாவின் மகா சமாதிக்கு முன் பக்தர்களை காப்பதில் எவ்வளவு உறுதியாக இருந்தார் என்பதை பக்தர்கள் அனுபவங்கள் எனும் நூலை படித்து தெரிந்து கொள்ளலாம். மகா சமாதிக்கு பின்னரும் பாபா பக்தர்களை எப்படியெல்லாம் காத்து வருகிறார் என்பதை அவர்கள் ஒருவருக்கொருவர் சந்தித்து பாபாவை பற்றி பேசும்போது தெரிந்து கொள்ளலாம். ஸ்லோகம் அறுநூற்று ஆறு. ஓம் பிரணதார்த்திகராய நமக. வணங்குவோரின் துயரங்களை களைபவருக்கு நமஸ்காரம். என் பக்தர்களுக்கு தீங்கு நேர விட மாட்டேன். என் பக்தர்களை நானே கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒரு பக்தன் விழும் நிலையில் இருந்தால் நான் நான்கு நான்கு கரங்களை அத்தருணத்தில் நீட்டி காக்கிறேன், அவனை விழவிட மாட்டேன் என்பதே பாபாவின் சாச்சன திருமொழி. பக்தர்கள் பலருக்கும் துயரம் நேரவிருக்கும் போது பாபா காத்து அருளியதை பக்தர்கள் அனுபவங்களிலிருந்து அறியலாம். நானா சந்தோர்கருக்கு கொளுத்தும் வெயிலில் ஒரு மலை மீது ஏறுகையில் தாகம் எடுத்த போது வறண்ட பாறையின் கீழ் பாபா நீர் கிடைக்கச் செய்தார். காட்டினூடே வெகு தூரம் நடந்து களைத்து ஒரு கோப்பை தேநீர் கிடைக்காதா என நாங்கான ஏங்கிய போது அந்நேரத்தில் அவருக்கு தேநீர் கிடைக்கும்படி செய்தார். டோங்காவில் பயணம் செய்கையில் வண்டிக்குடை சாய்ந்து கீழே விழுந்த போது நானாவுக்கு ஒரு சிறு காயம் ஏற்படாமல் பாபா காத்து அருளினார். காக்கா சாஹேப் தீட்சித்துக்கு பண நெருக்கடி ஏற்பட்டு இக்கட்டான நிலையில் இருந்தபோது சற்றும் எதிர்பாராமல் ஒரு நண்பரின் மூலம் சரியான நேரத்தில் தேவையான பணம் கிடைக்கும்படி செய்தார். ரகுவீர் புரந்தரைக்கு ஒவ்வொரு அடியிலும் பாபா உதவிக்கரம் நீட்டி காத்து வந்தார். இப்படி எண்ணற்ற சம்பவங்கள் இன்றும் பாபாவை நம்பியிருக்கும் பல பக்தர்கள் துயரப்படும் வேளைகளில் சரியான நேரத்தில் ஏதோ ஒரு வழியில் யார் மூலமாகவோ அபயக்கரம் நீட்டுவதை காணலாம். ஸ்லோகம் அறுநூற்று ஏழு. ஓம் பிரத்யக்ஷ தேவதா மூர்த்தையே நமக.
கண்கண்ட தெய்வத்திற்கு நமஸ்காரம். ஒருவர் தெய்வாம்சம் பொருந்தியவர் என்றால் முதலாவதாக தென்படுவது அபயம் அல்லது அச்சமின்மை. தெய்வம் எதற்கும் பயப்பட வேண்டியதில்லை. எந்த விதமான ஆபத்திலிருந்தும் அனைவரையும் காப்பாற்ற வல்லவர் கடவுள் மட்டுமே. எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் பாதுகாப்பதாக உறுதியளித்து அப்படியே ஒருவர் பாதுகாப்பாராயில் அவர் கடவுளே. ஸ்ரீராமன் தம்மை சரணடைந்தோரை காப்பது விரதம் என கூறி எதிரியின் பக்கத்திலிருந்து வந்த விபீஷணனுக்கு அபயமளித்து அவரை இலங்கையின் மன்னனாக முடிசூட்டி வைத்தார். ஸ்ரீகிருஷ்ணன் என் பக்தனுக்கு அழிவே கிடையாது, என்னையே சரணடைவாய், நான் எல்லா பாவங்களிலிருந்து விடுவிக்கிறேன் என அபயக்கரம் நீட்டினார். எத்தனையோ விதமான ஆபத்துக்களிலிருந்தும் ஸ்ரீகிருஷ்ணன் அவரையே நம்பியிருந்த பாண்டவர்களை காத்து அருளினார். இதுவே தெய்வ சக்தி. இந்த சக்தியை தன்னுடன் கொண்டு தன்னிடம் பக்தி செலுத்தி சரணடைந்து விட்டவர்களை காப்பாற்ற பிரயோகிக்கும் பாங்கும் தெய்வீக குணமே. இதே போன்று சாசன திருமொழிகளை கிட்டத்தட்ட அதே பாணியில் வாரி வழங்கி சொல்லவண்ணா பிரேமையுடன் சக்தியுடனும் நிறைவேற்றியுள்ளார் ஸ்ரீ சாயி கிருஷ்ணன் என ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார். சீரடி மக்கள் பாபாவை நடமாடும் பேசும் தெய்வம் என போற்றினர். ஸ்லோகம் அறுநூற்று எட்டு. ஓம் பிரத்யகாத்ம சகாய நமக. உள்ளே உறையும் ஆத்மனை வெளிக்காட்டுபவருக்கு நமஸ்காரம். இறைவன் எங்கும் நிறைந்தவர், உருவமற்றவர், எல்லோருடைய இதயங்களையும் ஆத்மாவாக விளங்குபவர் என்று வேதாந்திகள் பேசுவதை கேட்கிறோம். ஆனால் பாபா மக்களுக்கு துதிப்பதற்கு முறையிடுவதற்கு கண்முன் தோன்றும் ஒரு தெய்வ வடிவம் சிலா வடிவிலோ படமாகவோ தெய்வீக சக்திகள் கொண்ட ஒரு மகான் உருவிலோ தேவைப்படுகிறது. மனித உருவில் நம்முடன் நடமாடி பேசி நம் துயர்களை போக்கி நலன்களை அளித்து காப்பாற்றக்கூடிய ஒரு யோகியை, ஒரு சித்த புருஷரை மக்கள் நடமாடும் தெய்வம் என போற்றி பணிகின்றனர். ஆனால் அந்த நடமாடும் தெய்வத்தின் உள்ளிருந்து இயங்கும் பரமாத்மா ஸ்வரூபம் புரிந்து கொள்ளப்படுவதில்லை. பாபா விஷயத்திலும் அவர் அமானுஷ்யமான அதிசயத்தக்க பல செயல்கள் மூலம் பக்தர்கள் பலருக்கு நலன்கள் அளித்தாலும் அவருடைய பரமாத்ம ஸ்வரூபம் எல்லோராலும் புரிந்து கொள்ளப்படவில்லை. சீரடியில் நமக்கு எதிரில் அமைந்துள்ள பக்தர்களின் மன ஓட்டங்கள் பற்றி மட்டுமல்லாது எங்கெங்கோ உள்ள பலரின் மன ஓட்டங்களையும் எண்ணங்களையும் பாபா அறிந்து வெளிப்படுத்தியதுடன் பல பக்தர்களுக்கு அவர்கள் வேண்டுவதற்கு முன்பே துன்பம் நேராது காத்தருளி பாபா தம்முள்ளே உறையும் பரமாத்மா ஸ்வரூபத்தை வெளிக்காட்டியுள்ளார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.